Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு அருமையான காலை வணக்கம். எல்லா ஊர்களையும் மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த மழை நேரத்தில் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற ஒரே பிரச்சனை சளி, காய்ச்சல் இந்த மாதிரி தான். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் வராமல் இருக்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான பொடி ரெடி பண்ணி அது எப்படி பக்குவமாக குடிக்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அந்த பொடியை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சின்ன மிக்சி ஜார் எடுத்துட்டு ஒரு இருபத்தஞ்சி கிராம் சுக்கு எடுத்துருக்கோம். நல்லா காஞ்ச சுக்கா எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு தடவை நல்லா வெயிலில் காய வச்சுருங்க. வெயிலில் காய வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தட்டி போட்டுக்கோங்க. அப்போ தான் மிக்சி அரைக்கிற அளவுக்கு. இப்போ இருபத்தஞ்சி கிராம் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இங்கே ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகு மட்டும் வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதோட வாசனைக்காகவும் லேசாக டேஸ்ட்டுக்காகவும் ஒரு ஆறு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா நைஸாக இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு இது மேலே இப்போ இதோட சே சுக்கு பொடியோடு சேர்த்து ஒரு முக்கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள் அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் நல்லா ஒரு சுற்று விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த சுக்கு பொடியை இந்த சல்லடையில் போட்டு நம்ம வந்து சலிச்சுக்கலாம். இதை வந்து சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சுக்கலாம். எதுக்காக சலிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து டைரெக்டாக பனங்கள் கண்டில் போட்டு அப்படியே ஆற்றி குடிக்கலாம், அதுக்காகத்தான். இப்போ நம்ம இப்படியேவும் சலிக்காமல் போடணும்னா வெல்லம் அந்த மாதிரி வெல்லத்தில் நம்ம வந்து பாலில் காய்ச்சும் போது இதை அப்படியே போட்டு வெல்லத்தோட போட்டு நல்லா காய்ச்சி வடிகட்டிட்டு தான் நம்ம ஊற்ற வேண்டியிருக்கும். அதனால் இப்போ சலிச்சிட்டோம்னா நம்ம அதை வடிகட்ட தேவையில்லை. இப்போ சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சாச்சு. இந்த இது தனியாக அந்த மாதிரி நார் நாராக இருக்கிறத நம்ம தனியாக எடுத்துடலாம். நல்ல ஒரு சூப்பரான ஒரு சுக்கு பாலுக்கு பவுடர் தயாராகிருச்சு. இதை நம்ம தனியாக டப்பாவில் அடைச்சி வச்சுட்டு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொடியிலேருந்து நம்ம எந்த அளவு எடுத்து பால் எந்த அளவுக்கு எடுத்து நம்ம இதை காய்ச்சி குடிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து ஒரு பால் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம முந்நூறு எம்எல் நான் வந்து கறவைப்பால் தான் எடுத்திருக்கேன். கறவைப்பால் வந்து இந்த சுக்கு பாலுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கிடைச்சா கறவைப்பாலே பயன்படுத்திக்கங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் பொட்டணம் பாலில் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் ஒரு முந்நூறு பால் எடுத்திருக்கேன். முந்நூறு பாலில் ஒரு மூணு பேர் குடிக்கிற மாதிரி நம்ம எடுத்துருக்கலாம். இப்போ அடுப்பத்தை வச்சுட்டேன். ஒரு முந்நூறு பால் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நான் கறவை பால்ன்றதுனால தண்ணி எதுவும் சேர்க்கலை. நீங்கள் வந்து பாக்கெட் பால் அப்படி சேர்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து மாதிரி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. பால் நமக்கு நல்லா ரெண்டு கொதி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ மூணு பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு டீஸ்பூன் நிறையா அப்படியே அந்த பாலில் நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த சுக்கு பொடியை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த சுக்கு பாலும் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ சுக்கு பொடி போட்டு நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுக்கு பாலுக்கு வெல்லம் இல்லைன்னா பனங்கள் கண்டு அதான் நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். பனங்கள் கண்டுங்கும் போது அந்த சளி இருமலுக்கு வந்து இது கொஞ்சம் நமக்கு நல்லா கேட்கும். நார்மலாகவே வீட்டில் சாப்பிடுவோம். அப்போ இதோட சேர்த்து நம்ம சாப்பிடும்போது நமக்கு நல்லா சூப்பராக அந்த ஒரு சளி இருமல் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நமக்கு சரியாயிரும். இப்போ நம்ம காய்ச்சி வச்சிருக்கக்கூடிய இதை தேவையான அளவு நம்ம உள்ளே ஊற்றி நம்ம ஆற்றிக்கலாம். இப்போ நம்ம பனங்கற்கண்டு போட்டிருக்க நல்லா ஆற்றிக்கலாம்.
இந்த மழை சீசனை வந்து இதை வச்சே ஒப்பேத்தி உடம்புக்கு எந்த வித ஒரு சளி இருமல் காய்ச்சல் வராத அளவுக்கு நம்ம ஒப்பேத்தி கொண்டு போயிடலாம். ம் அப்படியே தொண்டைக்கு இதமா இருக்கு. இதே போல இதே மெத்தட்ல நீங்களும் ஒரு சுக்குப்பொடியை ரெடி பண்ணி பாலில் காய்ச்சி குடிச்சீங்கன்னா ரொம்ப நல்லது. செய்து குடிச்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.